எங்க ஊர்ல ஒரு கல்வெட்டு இருக்கு, படிச்சு சொல்ல முடியுமா அப்படின்னு தம்பி சந்துரு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அவர் அனுப்பின புகைப்படத்துல ஒரு மண்டபத்தூண்ல கல்வெட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. பொதுவா வழிப்போக்கர் மண்டபங்கள்ல கல்வெட்டுகள் பார்க்கறது கொஞ்சம் அரிது. அதனாலதான் உடனே கிளம்பி வந்தேன். ஆனா இங்க வந்து நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, இது ஒரு வழிப்போக்கர் மண்டபம் இல்ல, முகமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறையோட இருக்கிற ஒரு சின்ன கோயில். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒருவேளை நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா வாங்க. ஏன்னா முகப்பு மண்டபம் எப்ப வேணாலும் கீழே விழலாம். முகப்பு மண்டபம் மற்றும் கருவறையோட நிலைக்கால் ரெண்டு இடத்துலயும் இந்த சிற்பம் இருக்கு. ஆனா வழக்கமான கஜலட்சுமி சிற்பம் மாதிரி இல்ல, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நம்ம இது வரைக்கும் நிறைய செண்டு முத்திரைகள் பார்த்திருக்கோம். எல்லா இடத்துலயும் செண்டுக்கு பக்கத்துல ஒற்றை கயல் அல்லது இரட்டை கயல் இருந்திருக்கு. ஆனா இங்க மீனுக்கு பதிலா சங்கு முத்திரை இருக்கு. முதல் முறையா இந்த மாதிரி ஒரு முத்திரையை பாக்குறேன். இதோட அர்த்தத்தை தேடினப்ப எனக்கு எதுவும் விஷயம் கிடைக்கல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கருவறைக்கு முன்னால இருக்கிற மண்டபம் இது. மன்னிச்சிருங்க, இந்த இடத்துல கேமரா ஏதோ கிளிச் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பகுதியில வீடியோ எடுக்கும்போது வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆயிருக்கு. முகப்பு மண்டபம் சிதைஞ்சிருந்தாலும் கருவறையும் அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த மண்டபமும் கொஞ்சம் உறுதியா தான் இருக்கு. கருவறைக்குள்ள எந்த சாமி உருவமும் இல்ல, உடைஞ்சு போன பீட பகுதிகள் மட்டும்தான் இருக்கு. கருவறையோட உத்தர பகுதி கட்டைகள் மற்றும் கருங்கல்ல வச்சு எவ்வளவு உறுதியா கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த கோயில் தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பக்கத்துல பனையடிப்பட்டி அப்படின்னு ஒரு கிராமத்துல இருக்குங்க. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் இதை பிள்ளையார் கோயில்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்துல கருவறையில இருந்த விநாயகர் திருமேனி திருடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வழிபாடு இல்லாம இந்த கோயில் கைவிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கருவறையை சுத்தி இருக்கிற பொய்க்கோட்டங்களும் அதுல இருக்கிற எளிமையான வேலைப்பாடுகளையும் வச்சு பார்க்கும்போது கோயில் கொஞ்சம் பழமையானதா இருக்கலாம்னு தோணுது. சிவன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கோயிலோட சுவத்திலேயே ஒரு பகுதியில தட்சிணாமூர்த்திக்கு ஒரு சின்ன ஆலயம் மாதிரி ஏற்படுத்தி இருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அதை தான் கோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி சிலைகள் எதுவும் இல்லாம இந்த மாதிரி அலங்காரத்துக்காக செதுக்கி இருந்தா அதை பொய்க்கோட்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதோ அந்த இடத்துல உடைஞ்சு கிடக்குது பாருங்க, அது எல்லாமே முகப்பு மண்டபத்திலிருந்து உடைஞ்சு விழுந்த தூண்கள் தான்.
அந்த காலத்துல அழகான ஒரு சின்ன கோயிலா இருந்திருக்கும். கோயில் மட்டும் இல்லைங்க, இந்த ஊர் கூட ரொம்ப அழகா தான் இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு முன்னால ஒரு சின்ன கிரவுண்டு, அதுக்கப்புறம் நூற்றாண்டுகள் கடந்த சில மரங்கள்னு ரொம்பவே அழகான ஒரு ஆம்பியன்ஸ். முன்னாடி இருக்கிற கல்வெட்டை படிக்கிறதுக்கு முன்னால ஒரு தடவை ஊர் எவ்வளவு அழகா இருக்குன்னு நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க. முகப்பு மண்டபத்துல ஒரு இடத்துல மீன் வாய்க்குள்ள இருந்து வெளியே வர மாதிரி ஒரு மனிதனோட சிற்பம் இருக்கு. ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. நிறைய சைவ மத அடையாளங்கள் மண்டபத்துல இருக்கிறது. இது விநாயகர் கோயில் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு இன்னமும் வலு சேர்க்கிற மாதிரி இருக்கு. இந்த கோயிலோட முகப்பு மண்டபத்துல ஒரே ஒரு தூண்ல மட்டும் ஒரு சின்ன கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல சங்கரன் மயன் பட்டவிருத்தியில் இருக்கும் நாடாக்கள் குடிமகன் செந்திவி குமாரன் நரசையன் உபயம் அப்படின்னு போட்டிருக்கு. எழுத்தமைதியை வச்சு நூறுல இருந்து இருநூறு ஆண்டுகள் பழமையானதா இருக்கலாம்னு நினைக்கிறேன். பக்கத்துல பட்டவிருத்தி அப்படின்னு ஒரு ஊர் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஊரை சேர்ந்த சங்கரன் அப்படிங்கிற நாடாக்கள் குடியை சேர்ந்த ஒருத்தருடைய மகனான செந்திவி குமாரன் அப்படிங்கிறவர் செஞ்சு கொடுத்தது அப்படின்னு பொருள் வருது. ஒருவேளை இந்த தூணை தானமா கொடுத்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த கோயிலே கட்டி கொடுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வரலாற்று செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஊர்ல உங்களுக்கு புரியாத இந்த மாதிரி வரலாற்று தடயங்கள் இருந்தா இன்ஸ்டாகிராம், ஜிமெயில் அல்லது ஃபேஸ்புக் வழியா என்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா உங்களோட ஊர் வரலாறை இணைந்து மீட்டெடுக்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான வரலாற்று பயணத்துல சந்திப்போம். நன்றி.